Doctor Varunsview channel சார்பாக அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டைட்டில் பார்த்து நிறைய பேர் உள்ளே வந்திருப்பீங்க, என்னடா சொல்ல போகிறான் அப்படின்ட்டு. ஸோ நான் இன்றைக்கி சொல்ல வர்றது என்னென்னா, லாஸ்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்மளுக்கு தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான சம்பவங்கள். ஸோ அது நம்மளை பாதிக்கக்கூடிய சம்பவங்களை தான் நான் இன்றைக்கி சொல்ல வந்திருக்கேன். ஸோ இதில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயம் தெரிஞ்சிருக்காது. இதில் நான் எடுத்துகிட்டு வந்தது ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு மேஜர் இன்சிடென்ட்ஸ் நம்மளுக்கு நடந்திருக்கு. பட் அதை பற்றி இங்கே யார் என்னத்தை டிஸ்கஸ் பண்ணாங்க, அவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்லாம் இங்கே என்னென்னே சொல்லலை. நானுமே இங்கே பேசி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல, இவங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்லாம் சொல்ல வரல. நம்மளுடைய safety ஆஸ்பெக்ட்ஸ் என்ன லெவலில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றதான் நான் இங்கே சொல்ல வர்றேன். ஏன்னா இந்த ஆஸ்பெக்ட்ஸில் நம்மளை சுற்றி நம்ம பசங்கள்லாம் இன் ஃப்யூச்சரில் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வந்து இவ்வளோ சேஃப்டியாக இருக்கிறோமா, இல்லை எந்த என்விரான்மெண்ட்டில் நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் சிந்திக்கிறதுக்காகத்தான் நான் இந்த recap of twenty twenty five அப்படின்றத எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் ஒரு சின்ன கோத்ரூ முக்கியமான நிகழ்வுகள்லாம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் இன்சிடெண்ட்டே பார்த்தீங்கன்னா போன வருஷம் சென்னை ஈசிஆரில் நைட்டில் ரெண்டு பொண்ணு காரில் ட்ராவல் பண்ணும்போது ரெண்டு காரில் ஒரு பத்து பேர் கொண்ட கும்பல் வந்து வழிமறைச்சு ஓடியாடுறாங்க. அதை வீடியோ ஷூட் எடுக்கிறாங்க. அதை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. So where is the safety for உமன்னு தெரில. அவங்க பதட்டம் அடைஞ்சு திருப்பி வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஸோ இந்த இடத்துல உமன் safety என்ன லெவலில் இருக்குது அப்படின்றதே தெரில. சப்போஸ் அவங்க அங்கே நின்றுருந்தாங்கன்னா என்ன கதியாயிருப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான அடுத்த ஒரு இன்சிடென்ட்டுன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளோட சென்னை அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளேயே ஒரு மாணவியை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆள் பிடிக்கிறாங்க. அந்த கேண்டிடேட் என்னென்னா அரெஸ்ட் பண்ணி ஜெயிலெல்லாம் போட்டாங்க. அப்புறம் என்னமோ கேஸ் எல்லாம் போச்சு. அவர் யாரோ சாருன்னு சொல்லி ஒரு நேரம் அந்த சார் யாருன்னு சொல்லி எல்லாம் என்கொயரி போச்சு. அப்புறம் அதோட ஸ்டாப் ஆகிடுச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா உமன் safety எங்கே இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் அதுக்கடுத்த ஒரு இன்சிடென்ட் நீங்கள் அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா, நம்ம திருப்பத்தூரில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க ஒரு ஏழாவது வயசு பொண்ணு. அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃபே பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியும் கேஸ் வந்தது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்த இதுலையே அடுத்த இன்சிடெண்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பாலிட்டிக்ஸில் எல்லோரும் சொல்கிற மாதிரி கிட்னி மோசடி. ஸோ அதுவுமே ஹாஸ்பிட்டலில் வந்து கிட்னி திருடி இருக்கு, இல்லாதப்பட்டவங்க கிட்ட திருடி விற்று அதை ஒரு ஸ்கேம் பண்ணாங்க அப்படின்லாம் ஒரு நியூஸ் போச்சு. வேர் is the ஹாஸ்பிட்டலில் என்ன ஒரு safety ப்ரிகாஷன்ஸ் இருக்குது அப்படின்றது தெரியல. அதுக்கடுத்த இன்சிடென்ட் போனீங்கன்னா, ஒரு ஆறு லட்சம் பேர் நார்த் கொரியா டுவெண்ட்டி ஃபைவ்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு சர்வே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நியூஸ்லேயே சொல்கிறான். இதில் ஆறு லட்சம் பேர் நாய் கடிக்குது அப்படின்னா, அதில் ஒரு சில நியூஸ் அதை கடிச்சு முடித்த உடனே ஒரு பத்து நாள் இருபது நாள் கழிச்சு ரேபிஸ் நோயில் ஒரு நாய் மாதிரி இறப்பு ஏற்பட்டு அவங்க வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் what the municipality and health sector வந்து என்ன கேர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. இது பார்க்கும்போது உங்களுக்கு ரேஷியோ கம்மியாக தெரியும், ஆறு லட்சம் அப்படின்றது அசால்ட்டுங்க. எங்கள் ஏரியா பக்கமும் இருந்தாங்கன்னா நிறைய பேர் இந்த இன்சிடென்ட்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். மெயின் இன்சிடெண்ட்டாக நம்ம இதை கன்சிடர் பண்ணணும். இதுக்கடுத்த இன்சிடெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் ரெண்டு காவலர்கள் ஆந்திராலேருந்து வர ஒரு பொண்ணு, அந்த பையனை பிடிச்சி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் நைட்டு வச்சு ரேப் பண்ணி, ஸோ அந்த பாலியல் கேஸில் ரெண்டு பேரும் சஸ்பெண்டட் அப்படின்னாங்க. அதுக்கடுத்த இன்சிடெண்ட் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அஜித் குமார் கேஸ். ஸோ அந்த அஜித் குமார்ன்ற கேஸை நிறைய பேர் வந்து அறிஞ்சிருக்கலாம். அஜித் குமாரோட மர்டர் என்ன அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் அஜித் குமார்ன்ற ஒரு காவல் பார்க்குறவங்க, கோயிலில் காவல் பார்க்குறவர். ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வந்து வர்றாங்க, அவங்க கார் வந்து கொடுக்குறது புக்கிங் கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த பையனுக்கு இப்போ கார் ஓட்ட தெரியாது, பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொடுத்து அதை எடுத்து வச்சுட்டு திருப்பி அவங்க வந்தவொடனே அந்த கார் சாவியை கொடுக்குறான். அவங்க போகும்போது கார் சாவி எங்கிட்ட கொடுத்தனால தான் வந்து என்னோட உள்ள இருக்க கோல்ஸ் எல்லாம் காணோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த கேஸை கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு அந்த பையனை அடித்து கொண்டு இதில் நியாயமே இல்லை. நெக்ஸ்ட் கேஸ் அப்படின்றது நீங்கள் எடுத்து போனீங்கன்னா ரித்தன்யா டெத் கேஸ். ஸோ அதுவுமே நிறைய பேருக்கு தெரியும். திருப்பூர் கிட்ட ஒரு பொண்ணு, ஸோ டௌரி ப்ராப்ளமால் இறந்துட்டாங்க. அந்த பொண்ணு ஆடியோ படிச்சு அந்த பொண்ணும் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. பட் அதை வந்து கோர்ட்டில் கேஸ் போச்சு. அதுக்கப்புறம் நிறைய நியூஸ் வந்து அந்த பொண்ணோட கேரக்டரை அசாசினேட் பண்ணி அதை வந்து தப்பாக ப்ரெடிக்ட் பண்ணி காசு சம்பாதிச்சாங்க. எதை வச்சுன்னு தெரியல, எது உண்மைன்னு தெரியல. இப்போ அந்த கேஸ் என்ன நிலைமையில இருக்குன்றது தெரியல. கவின் ஆணவ கொலை அதுவும் சொல்லலாம். ஒரு ஐடி செக்டாரில் நல்ல வேலைக்கு தான் போயிட்டு இருந்த பையன் இன்ஸ்பெக்டர் யோட பொண்ணை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரு. அவங்க அந்த வீட்டாரும் சேர்ந்து அவனை கொலை செஞ்சுருக்காங்க. கரூர் இன்சிடென்ட் அது இங்கே தமிழ்நாடு தெரிஞ்சதோ இல்லையோ, ஊர் உலகமே தெரிஞ்ச விஷயம். அந்த இன்சிடெண்ட்டை யாராலையும் மறக்க முடியாது. அதில் ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு சிபிஐ விசாரணை வைக்கிறோம், இந்த குழு வைக்கிறோம், அந்த குழு வைக்கிறோம். ரெண்டு கோடி ரூபா பணம் கொடுத்து கவர்மெண்ட்டு க்ளோஸ் பண்ணாங்க. ஒரு உயிரோட மதிப்பு ரெண்டு கோடி ரூபா அப்படின்றது எடுத்துக்கலாம்.
யாரும் நினைக்கல. யாராவது ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா அதை அமைச்சிடலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துருச்சு போல இருக்கு நம்மளுடைய சொசைட்டி. அந்த முடிஞ்ச அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா கோவையில் நைட்டு ஒரு கேர்ள் இருக்காங்க. அந்த ஒரு பொண்ணு ஒரு பாய் ஃப்ரெண்டோட இருக்கும்போது மூணு பேர் வந்து ரேப் பண்ணி அந்த பையனை அடிச்சுட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணியிருக்காங்க நைட் ஃபுல்லாக. அதுக்கு அந்த பசங்களை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து போலீஸ் கேப்சர் பண்ண அப்படின்னாங்க. அந்த போலீஸ் கேப்சர் பண்ணுறது பெருசு இல்லை, பட் அந்த பையன் யாருன்ற மூஞ்சியை கூட காட்ட கிடையாது. அந்த இன்சிடெண்ட்டு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்பட்டதுனால அதை பற்றி இனியும் எந்த ஒரு நியூஸும் வரலை புதுசாக. அதுக்கடுத்த இன்சிடென்ட் பார்த்தா திண்டிவனத்தில் அதே ஒரு ஏழு வயசு ஏழாவது படிக்கக்கூடிய பொண்ணு ஒரு இளங்கோவன் அப்படின்ற ஒரு காவலர், ஸோ அவர் கூப்பிட்டு அவர் வந்து பாலியல் தொல்லை பண்ணி அது ஒரு அசால்ட் கேஸ் ஆச்சு. அதை விட the last incident at the end of the year happened. So பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீல்ஸ் எடுக்கிற ஒரு அப்பாவி ஒரு வந்து அதை வந்து ரீல்ஸ் எடுத்து போடுறாங்க. அந்த ரீல்ஸ் நானுமே பார்த்து போட்டேன். நான் பார்க்கும்போது பார்த்தா ஒரு ரெண்டு வெட்டு வெட்டுறாங்க, அப்பயே ரத்தம்லாம் வர ஆரம்பிக்குது. போது எனக்கு ஒரு மாதிரி கிரிஞ்ச் ஆகிடுது, எனக்கு வந்து பார்க்கவே பிடிக்கல. அதை எப்படி மனம் அதை ரசித்து அந்த மாதிரி வெட்டி அந்த ரத்தத்தை பார்த்து அதை எடுக்கிறாங்க, அந்த மாதிரி மென்டாலிட்டியில் வந்து சக்திவேல் குழந்தையா இருக்காங்க. எனக்கு மிக மிக ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சொசைட்டி எந்த லெவலில் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்றது தெரியுது. இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன ஜஸ்டிஸ் கிடைக்குது, என்ன லெவலில் இருக்கிறவங்க மட்டும்தான், ஒன்றும் இல்லாதவங்க தான். இருக்கிறவங்க வந்து எத்தனை எவ்வளோ கொடுத்துட போகிறான், எதுக்காக வாங்கிட போகிறாங்க, அப்படி எங்கே தான் வாங்கிட போகிறாங்கன்னு தெரியல. ஸோ எதுக்கு நான் சொன்ன ஒரு பாயிண்ட் பாயிண்ட்டை ஒவ்வொரு மாதத்துக்கு ஒன்று ஒன்றுன்றதை நான் கேட்டகரைஸ் பண்ணி எது முக்கியம் அப்படின்றத சொல்லியிருக்கேன். இந்த முக்கியமாக கேட்டகரைஸ் பண்ணி பிரித்து வந்த பாயிண்ட் எந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அதை முக்கியமாக படிக்கிறாங்கன்றதை நீங்களே கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அந்த டிபார்ட்மெண்ட். ஸோ அதுக்காக தான் நான் என்னோட டேக்லைன் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் ஸோ இதில் இன்னைக்கு நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வேலிடான இது கூடிய சீக்கிரம் உங்களை உங்களை சுற்றி வந்து எப்போ வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இதெல்லாம் என்னென்னா அசால்ட்டாக எடுத்துக்கிறோம். இதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நியூஸ் சேனலில் ஒரு ரித்தமிக்காக சொல்லுவாங்க, அதை நீங்கள் ரித்தமிக்காக கேட்டுட்டு போயிடுறீங்க. But you take it as a serious. உங்கள் வீட்லேயும் பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் அவங்களுக்கு நாளைக்கு எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அது எல்லாம் அது வந்து உங்களுடைய So be aware. நான் லாஸ்ட்டாக என்ன சொல்ல வர்றதுன்னா, இதெல்லாம் நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட தமிழ்நாட்டில் நடந்த ஒரு ரீகேப் துயர சம்பவங்கள். இதில் நிறையா இன்சிடெண்ட் வந்து நீங்கள் கேள்விப்பட்டதாக இருக்கலாம், ஒரு சில இன்சிடெண்ட் கேள்விப்படாமல் இருக்கலாம். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த என் சொந்தங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நான் மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.